ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த மிஷின் வந்து உங்களுக்கு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில், இன்ஸ்டாவில் எல்லாத்துக்குமே வருது. தென்னை ஓலை கிழிக்கும் மிஷின், விளக்கமாறு செய்வாங்க, தென்னை விளக்கமாறு அந்த மாதிரி நிறைய கிராஃப்ட் கூட செய்கிறாங்க அந்த விளக்கமாறு குச்சியில். அதோட விலை பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய். ஏன்னா எங்கள் வீட்லேயும் வந்து தென்னை மரங்கள் நிறையா இருக்குது. சரி, அம்மா வந்து கேட்டாங்க எனக்கு அதை வாங்கி கொடு அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு பட்ஜெட் கையில் இல்லை. சரி, நம்மளே DIYல செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக கை கடக்கமாக ஒரு ட்ரையல் மாதிரி பண்ணி பார்த்துருக்கேன். அதோடய வீடியோ தான் இது. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அதே போல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதோடய பேஸ்க்கு வந்து நான் அந்த 12 வாட் SMPS சின்னது வரும் பார்த்திங்களா, அதை எடுத்துக்கிட்டேன். அதில் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த நார்மல் இந்த காரில் இருக்கிற என் குழந்தையோட கார் வீல் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதில் என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி மையை எடுத்துக்கிட்டேன். மையை வந்து அந்த காரோட டச் பண்ணிவிட்டு நம்ம வச்சு அது எந்த ஹோல்ஸ் வருமோ அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ட்ரில்லர் வச்சு ஹோல் பண்ணிக்கிட்டேன். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு யூஸ் பண்ணுறது வந்து டிசி மோட்டர் தான். இது நார்மல் டிவிடி பிளேயரில் வரக்கூடியது தான். ஸோ இந்த டிசி மோட்டர் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். நார்மலாக இந்த மாதிரி கம் வச்சு ஒட்டிக்கலாம். இப்போதைக்கு அது போதும்னு நினைக்கிறேன். சும்மா ட்ரையல் தான் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏரால் டேட் அந்த மாதிரி ஒட்டிக்கலாம். இப்போதைக்கு ட்ரையல் பண்ணி பார்க்குறது இந்த கம்மே போதுன்ட்டு அந்த கம்மை வந்து 2 ட்ராப் வச்சு வச்சுக்கிட்டேன். ஃபுல்லாக வைக்கல, ஃபுல்லாக வச்சாக்கா சென்டரில் அந்த ஷாஃப்ட் வந்து பிடிச்சிக்கும். அதனால் நார்மலாக வச்சு அழுத்தி பிடிச்சிக்கிட்டேன். அது கொஞ்சம் நேரத்துலேயே வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இந்த கம் வந்து 743 ஆம்ப்ளிஃபையர் நம்ம ஆக்ரிலிக் பேனல் இதெல்லாம் ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபெவி பாண்டும் அப்புறம் நம்ம 743 கம்மும் வச்சு நல்லா ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த டயரு மாற்றிட்டேன். 2 டயர் நல்லாவே சுற்றுது. 2 மோட்டரையுமே பார்த்தீங்கன்னாக்கா ப்ளஸ் அண்ட் மைனஸ் மாற்றிக்கணும். ப்ளஸ் மைனஸ் இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கணும். பண்ணாக்கா அந்த வீல் வந்து ஒன்றா சுற்றும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணோடனே அந்த வீல் நல்லாவே சுற்றுது. ஸோ புல்லிங் பவர் வந்து ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும். ரொம்ப டார்க் எதிர்பார்க்க முடியாது. பேசிக் டிசி மோட்டர் தானே, அதில் டார்க் வந்து அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. இப்போ பாருங்கள், நான் ஒரு பேப்பர் வந்து மடித்து வச்சுருக்கேன் ஓலை மாதிரியே. ஸோ நான் அதை என்ன பண்ண போகிறேன்னா வைக்கிறேன். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போச்சு பாருங்க. ஒரு மோட்டர்லேயே வந்து சுற்றலாம். பட் வந்து ஒரு மோட்டரில் வைக்கக்குள்ள என்னன்னா இன்னொரு பக்கம் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு ப்ரெஷர் கிடைக்காது, புல் மட்டும் பண்ணாது. அதனால் 2 மோட்ரு வச்சு கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரே பொசிஷனில் ஆப்போசிட் ஆப்போசிட் டேரெக்ஷனில் சுற்றக்குள்ளார நம்மளுக்கு என்னென்னா கரெக்டாக அந்த புல்லிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால தான் 2 மோட்ரு கொடுத்துருக்கேன். ஸோ பேப்பர் வந்து நல்லாவே இழுத்துட்டு, ஏன்னா பேப்பர் ரொம்ப மெலிசு, அது வெயிட்டும் ரொம்ப கம்மி. இப்போ நமக்கு மெயினாக வந்து தேவைங்கிறது ஓலை தான். ஸோ ஓலை வச்சு பார்க்கக்குள்ள என்ன ஆச்சுனாக்கா எனக்கு அந்த டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் நவுத்தி வச்சுருக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நெருக்கி வச்சதுனால என்னென்னா அந்த ஓலை வந்து சரியாக போகல, ரொம்ப டைட்டாக இருந்தது. அதே போல் அந்த வீலும் தனியாக கைட்டு வந்துச்சு. ஸோ அடுத்தபடியாக திருப்பி இன்னொன்று செய்யலாம்னு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதுக்கு உங்கள் சப்போர்ட் வேணும். இதோட சக்ஸஸ் வீடியோ சீக்கிரம் வரும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Have a nice day.